அருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. உலகமே வியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம். திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் கொணரும் அற்புதம். உலகமே வியந்திட மாடுகள் பூட்டிய வண்டி மலையேறிய அதிசயம். திருமஞ்சன தீர்த்தம் காளைகள் படியேறி தினம் கொணரும் அற்புதம். நல்லது நடந்திட உன் அருள் வேண்டி சிரசுப்பூ உத்தரவு வழக்கம். திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. விசாகப் பெருமானின் அருள் விலாசம் சென்னிமலையே. ஏகன் அநேகன் ஷண்முகனே யோகங்கள் தந்திடும் குகனே. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்திடும் குமர குருபரனே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. பஞ்சாமிர்த.